Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மிதுனமனையில் குரு பகவான் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மிதுனமனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டாக 21/8/2025 அன்று கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் வக்ரமாக கடகமனையில் வீற்றிருக்கார் அல்லவா? எப்போ புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது, அதாவது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது 30/8/2025. சூரிய பகவான் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சியாகிறார் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி. செவ்வாய் பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் இருக்க, ராகு பகவான் கும்பமனையில் வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரகமைப்பு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதம் எதில் நமக்கு நல்லது நடக்க போகுது, எந்த இடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ நீங்க போய் 11ஆம் இடத்தில் உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். அதாவது லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் தரக்கூடிய சில செயல்கள் இந்த மாதம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா கடந்த சில 3 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் நீச்சத்தன்மையில் இருந்தார். அதே சமயத்தில் கேதுவோடு இருந்தது. அப்போ என்ன ஆகுது, நினைத்தது நடக்கல, ஏதோ ஒரு வகையில் ஒரு கஷ்டம் என்கின்ற தன்மை இருந்தது, செயல்படுத்த முடியாத ஒரு தன்மை இருந்தது. கோபம் பட்டீங்க, ஆக்ரோசப்பட்டீங்க. அதாவது சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்காக இருக்கக்கூடிய ஒரு உணர்வுகளை எல்லாமே கொடுத்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த மாதம் நீங்கள் மீண்டு எழப்போறீர்கள். உங்களுடைய இயல்பான குணங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்த போகிறது. சுறுசுறுப்பு இருக்கும், தன்னம்பிக்கை உணர்வுங்கிறது நிச்சயமாக வெளிப்படுத்தும். எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம், எதையும் வெற்றி பெறலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். இதில் மாற்று கருத்துங்கிறது இல்லை.
சார், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும் இந்த மாதம், நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 பொருளாதார கிரகங்கள் 8ஆம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். 8ஆம் இடம் என்பது பொதுவாக ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம் அப்படின்னு நெகட்டிவ் சொல்லக்கூடிய இடம் என்று சொன்னாலும் அங்கே திடீர் அதிர்ஷ்டம் என்பது அந்த 8ஆம் இடத்துல தான் இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன, ஒரு வழியை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அது பின்னாடி உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பத்தை அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். இதுவரை குடும்பமே அமையல அமையல அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டு இருந்து இருப்பீங்க பார்த்தீங்களா? இப்போ குடும்பம் அமையப் போகிறது. குடும்பத்தில் ஒரு உறவு உங்களுக்கு வரப்போகுது. அதனால் மனமகிழ்ச்சி. அது வரைக்கும் வலி நடக்கலை, திருமணம் நடக்கலை, சுபகாரியம் நடக்கலை, அது நடக்கலை, இது நடக்கலை அப்படின்னு ஏதோ ஒரு வலியை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க பாருங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். ஒரு குட் நியூஸ் உங்க காதுல வந்து விழுகும். பா பரவாயில்ல, நான் இதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், நினைச்சது நடக்குது, பரவாயில்ல. இந்த மாதம் ஒரு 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 நல்ல தன்மை, உணர்வுள்ள ஒரு உங்க மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 5ல போய் உட்கார்ந்திருக்கார். மூன்றுக்குரியவன் தனக்கு 3ல இருக்கார். மூன்றாம் இடத்தை சூரியன் பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்தை 10ஆம் அதிபதி பார்க்கிறார். இப்போ இந்த மாதம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்க தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிக்கும், நடக்கும். நடக்கலை நடக்கலைன்னு நினைச்சிட்டு இருந்த சில விஷயங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா சூரியன் 10ஆம் அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். சூரியன் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது அங்கே ஒரு தைரியத்தை வீரியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கரெக்டாக சொல்ல போனால் 17ஆம் தேதி ஆட்சி பலத்தோட 10ஆம் இடத்துல வந்து அதிகார பலத்தோட வந்து அமருது. ஒரு வருடத்துக்கு அப்புறம் வந்து 10ஆம் இடத்துலயே அமருது. அப்போ ஸ்ட்ராங்காக எப்படி இருக்கும், ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மை, திக்பலத்தோடு இருக்கல்ல. அப்போ வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கடைப்பிடிப்பீர்கள். மூன்றாம் இடத்தை வேற பார்க்குது புதன். புத்திசாலித்தனமாக நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான், எதை வகுக்கணும், எப்படி பேசணும், எந்த இடத்துல எதை நடந்தால் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிவுபூர்வமான திங்கிங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா காதலில் இருக்கிறவங்கெல்லாம் கடந்த ஒரு மாதமாகவே ஒரு மாதிரியான தன்மை இருக்கும். ஏண்டா அந்த காதல் அப்படிங்கிற தன்மையே ஒரு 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 நெகட்டிவை கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அஞ்சுக்குரியவன் போய் 8ல் இருக்கார், காதல் காரகனான சுக்கிரனும் போய் 8ல் இருக்கு. எல்லாமே 8 8ங்கிற ஒரு வழி அதில் இருக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்கக்கூடிய அந்த தன்மையில் உள்ளவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அனுகூலம் கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏற்பட போகிறது. அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி 21/8/2025 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அமரும். ஸோ அப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு காதல் கைகூடும். காதல் ஏற்கனவே இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் என்ன, 5ல் சனி இருக்கார், வக்ரமாக இருக்கார். 5க்குரியவன் 8ல் குரு போய் இருக்கிறதுனால குழந்தையை நினைத்து ஒரு சிலர் கஷ்டப்படுத்தக்கூடிய தன்மை. என் பையன் எங்கே இருக்கான், என் பையன் வெளிநாட்டில் இருக்கான், தன்னை விட்டு பிரிஞ்சு இருக்கான், ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கிறான், எப்படி இருப்பான் என்ன, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு வருத்தங்களை அடையக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் அதுக்காக நெகட்டிவ் எல்லாம் கிடையாது. குழந்தை நினைத்து ஒரு வருத்தம். இதுவரைக்கும் கூட இருந்த என் பையன் இப்போ வெளியில் போய் தனியாக இருக்கான், ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறான், படிப்பதற்காக அதர் ஸ்டேட்டில் போயிருக்கான், படிப்பதற்காக வெளிநாட்டில் போயிருக்கான். ஸோ இந்த மாதிரி நினைச்சு ஒரு சின்ன வருத்தம் இருக்குமே தவிர மற்றபடி பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. ஆறாம் அதிபதி கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது யாரு? செவ்வாய் தான். அப்போ லக்னாதிபதியும் அவரே, ஆறாம் அதிபதியும் அவரே, அதே செவ்வாய். அவர் எங்க போய் உட்கார்ந்திருக்கார்? 11ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கு. அப்போ சில காலம் கடந்த 3 மாதங்களாக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் கடன் கொடுத்து அந்த கடனால் அவஸ்தைப்பட்டீங்க. கடன் கிடைக்கல, அல்லது கடன்காரன் கழுத்தை நெரிக்கிறான், ஏதோ ஒரு மாதிரி ஒரு கடன் என்கின்ற அமைப்புக்குள்ளே போயிட்டு அதிலிருந்து மீளவும் முடியாமல் துவளவும் முடியாமல் ஒரு சிக்கிட்டு இருந்த அந்த தன்மை உள்ள இந்த விருச்சிகர் பார்த்துங்கன்னா இந்த மாதம் 6க்குரியவன் 11ல் உட்கார்ந்துருக்கார். 6க்குரியவன் தனக்கு 6ல் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ 11ங்கிறது வெற்றி அல்லவா? அப்போ கடன் கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கையை உருவாக்கும். இப்போ கடன் நினைச்சு நீங்க இந்த மாதம் நீங்க ஒன்றும் பயப்பட போவது அவசியமே இல்லை. கடன் கட்டி விடலாம், கடன் கிடைக்கும். கடனுக்காக அப்ளை பண்ணிட்டு இருந்தவங்க, கடன் வேணும், தொழிலுக்காக, வியாபாரத்துக்காக, படிப்புக்காக, திருமணத்துக்காக கடன் அப்ளை பண்ணவங்க அத்தனை பேர்த்துக்கும் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கிறது. ஆனால் அதே கடன் தான் 6க்குரியவன் லக்னாதிபதினால தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும்.
எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க. கண்டிப்பாக எதிரிகள் கொடுத்து கொண்டு குடைச்சலை கொடுத்து கொண்டு உங்களை எதையாவது டெம்ப்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் நிச்சயமாக விலகி விடுவார்கள். உங்கள் வேலையிலிருந்து அவங்க போயிடுவாங்க, இல்லைன்னா நீங்கள் மாறிடுவீங்க. ஸோ அந்த எதிரி தொல்லைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஸோ ஆறுனாலே இதுதானே வழக்கு தானே, வழக்கு சார்ந்த விஷயங்கள் இப்போ இந்த மாதம் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய மாதமாக அமைகிறது. ரொம்ப வலி கொடுத்துட்டு இருந்த விஷயங்கள் இப்போ வலி இல்லை, அப்போ வழக்கிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். ஹெல்த்தில் கூட ஒரு சில தொந்தரவு கொடுத்தவங்களுக்கெல்லாம் இப்போ சரியாகக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். புரியுதுங்களா? சரி, அடுத்ததாக நீங்கள் பார்க்க போனால் பாக்யாதிபதி தந்தை என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் 10ஆம் இடத்துல வந்து அமருது. அப்போ தந்தை அதிகாரம் இருக்குது, அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது, அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகள், செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் சூரியன் கேதுவோட சேர்றார். ஸோ அந்த இடத்துல மட்டும் இந்த விருச்சிக ராசி பிறந்த அன்பர்களுக்கு தந்தையினுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா கேது என்கின்ற சர்ப்ப கிரகத்தோடு இணைகிறது. அப்போ அங்கே ஒரு பிரச்சனை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்குது. அப்போ தகப்பனோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமலும் தகப்பனுடைய ஹெல்த்தை கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துக்கிறதும் இந்த காலகட்டம் சிறப்பு. சார், நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன், சக்சஸ் கொடுக்குமா இந்த மாதம்? நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா குரு 8லிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12 என்பது வெளிநாடு, வெளி மாநிலம், நகருதல். ஸோ 12க்குரியவன் 9ஆம் இடத்துல போய் உட்கார போறார். அப்போ தூரதேச பிரயாணங்கள் செல்வதற்கான அமைப்பு. குருவும் அங்கே பார்க்குறார். அப்போ என்னென்னா வெளிநாட்டு தன்மைகள் சிறப்பு பெறும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பது, வெளிநாட்டு கம்பெனியில் இருப்பது, வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது அல்லது தொழில் செய்வது, வெளிநாட்டில் செட்டில் ஆகணுங்கிற எண்ணத்தை கொடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் 17 ஆகஸ்ட் 17 சண்டே, ஞாயிற்றுக்கிழமை அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி வருகிறது, அதாவது பிறந்த நாள் விழா. ஸோ இந்த விருச்சிகத்துக்கு யாருக்கெல்லாம் நல்ல டல் அடிச்சிட்டு இருக்கு, தாமதமாக இருக்கு, மந்த தன்மையாக இருக்கு, வீடு கட்ட முடியல, வீட்டு சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபடுவது உத்தமம்.
அதே போல ஆவணி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 25/8/2025 அன்று திங்கக்கிழமை வருது. அன்னைக்கு செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி, அதாவது உங்க ராசிநாதனுடைய ஜெயந்தி, ராசிநாதன் லக்னநாதனுடைய ஜெயந்தி வரும்போது உங்களுடைய தனித்திறமையை, உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தணும், நான் நல்லா இருக்கணும், கடன் நோய் எதிர்ப்பு பகையிலிருந்து விடுபடணும். ஸோ இந்த மாதிரி நினைக்கின்றவர்கள், கடன் இருக்கு, நோய் இருக்கு, எதிர்ப்பு இருக்கு, பிரச்சனை இருக்கு, என்னுடைய சுய கௌரவம் மேலோங்களை, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அன்றைய நாளில் கண்டிப்பாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வழிபடுவது அல்லது முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் தசா புத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு 3 மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் பாவகிரகங்களின் தொடர்பு அல்லது 6, 8, 12 அதிபதிகளுடைய தொடர்புல நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். 2025 சொந்த தொழில் செய்வதற்கு விருப்பப்படுகிற அதற்கான கொடுப்பினை இருக்கிறதா இல்லையா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு இடமாற்றம், எப்போ எனக்கு ப்ரமோஷன், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.